தௌசண்ட். இதுக்கு கீழே ரேஞ்ச் இருக்குது, டூ தௌசண்ட் கிட்டே இருக்குது, அப்புறம் வந்து தௌசண்ட் கிட்டே இருக்குது, அப்புறம் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் கூட இருக்குது. பட் நாங்கள் வாங்க இவர் வாங்கினது வந்து த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அஞ்சு பவனில் வேணுன்றதுக்காக செய்ய போகிறோம். பட் என்னோடது என் ஹஸ்பண்டோட ரிங் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Hi friends, welcome to Seetha's channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என்னோட கோல்டு ரிங் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக என்னோட ரிங் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னேகால் பவன் கிட்டே தான் வரும். பட் என்னோட ஹஸ்பண்ட் ரிங் ஒரு ரிங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பவன் கிட்டே வரும். ஸோ அது என்னன்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ என்னோட ரிங் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிராம் தான் இருக்கும் இந்த ரிங்கு. இது வந்து ஒரு வெட்டிங் டேக்கு வந்து கிஃப்ட் பண்ணது இந்த ரிங் ஒன்று. இது வந்து ரீசெண்டாக வந்து பாப்பாவுக்கு எடுத்துக்கலாம் பாப்பாவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து பாப்பாவுக்கு செட் ஆகலைன்னொட்டி சரி அந்த பேலன்ஸ் உள்ள அமௌண்ட்டுக்கு நீ எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து எடுத்தது. இது வந்து ரெண்டு கிராம் தான் அந்த ரிங்கு. இது வந்து ரெண்டு கிராம் தான். இது மூணு கிராம், இது ரெண்டு கிராம். அப்புறம் ஒரு இந்த ரிங் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ஒன்றே முக்கால் கிராம் நினைக்கிறேன். ரெண்டு கிராம் கம்மி தான். பட் அந்த ரேஞ்சில் தான் இது எடுத்தது. இதுவும் கம்மி தான், ரெண்டு கிராம் வச்சுக்கலாம். அந்த ரேஞ்சில் எடுத்தது தான். இந்த ரிங் வந்து ரெண்டு கிராமு, இந்த ரிங்கும் ரெண்டு கிராம் தான். ஸோ இதுவும் அந்த ரெண்டு கிராம்குள்ளே தான். ஸோ ரெண்டு கிராம் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் வந்து எதுக்குன்னா எங்கள் அப்பாவோட இன்சியல் சத்தியமூர்த்தி. ஸோ அதனால் வந்து எஸ் சிம்மல் போட்டிருக்கேன். பட் என் ஹஸ்பண்டோட இதுலேயும் கேட்டேன், கிடைக்கல. பட் இதுவும் ரெண்டு கிராம் தான். இந்த ரிங் பார்த்திங்கன்னா மூணு கிராம் இருக்கும். இது நல்லாவே இருக்கும், கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கும். ஸோ இதுவும் வெட்டிங் டே கொடுத்தது தான். இந்த ரிங் வந்து மூணு கிராம். வெட்டிங் டே அப்போ ஃபஸ்ட்டு வெட்டிங் டே வந்து சாரீஸ்லாம் எடுத்து கொடுப்பாரு. ஒரே ஒரு டைம் மட்டும் மொதல் மொதல் எடுக்கும்போது ரிங் எடுத்துகிட்டு வந்தது. ஸோ இது வந்து மூணு கிராம். அதுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் இந்த ரிங் கொடுத்ததெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தது இந்த ரிங் தான். இது கொஞ்சம் பெருசு, இதெல்லாம் கொஞ்சம் சின்னது பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் நெளிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து அம்மா வந்து பாப்பாவுக்கு போட்ட ரிங்கு. சும்மா ஒரு கிராமுக்குள்ளே தான் இருக்கும், ரொம்ப கம்மி இது. இந்த ரிங் வந்து இதுவும் ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு வந்து பாப்பா பேர் வைக்கும்போது வந்த ரிங் தான். இது வந்து என்னோடய கொழுந்தன் போட்டது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிராம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும் இந்த ரிங்கு. ஸோ டோட்டலாக இதை சேர்த்தாலே ஒன்றேகால் கிராம் தான் இருக்கும். நீங்களே கவுண்ட் பண்ணி பாருங்கள். இது ஒரு மூணு கிராமு, இது ஒரு மூணு கிராம், மூணு மூணு ஆறு, இது ரெண்டு கிராம், இது ரெண்டு கிராம், இதுவும் அந்த ரெண்டு கிராம் ரேஞ்சு தான். ரெண்டு நாலு ஆறு. ஸோ மூணு மூணு ஆறு பார்த்திங்கன்னா ஆறு ஆறு பன்னெண்டு. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிராம் அந்த ரேஞ்சில் தான், ஒன்றரை சாரி ஒன்றரை கிராம் ஒன்றரை பவுன் அந்த ரேஞ்சில் தான் வரும். இந்த ரிங் ஃபுல்லாக சேர்த்தாலே என்னோடய ரிங் கலெக்ஷன் எல்லாமே சேர்த்தாலும் ஒன்றரை பவுன் தான் வரும். பட் என்னோடய ஹஸ்பண்ட் ரிங் பார்த்திங்கன்னா இந்த ரிங் வந்து ரெண்டு பவன், செம்ம வெயிட்டாக இருக்குங்க சீரியஸ்லி. இந்த ரிங் வந்து எந்த கடையிலுமே எங்களுக்கு கிடைக்கல. இது வந்து செஞ்சது அவர் வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாராம், ஆறு ரிங் ஆறு வேலு வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆறு படைக்குன்றனால ஆறு வேலு வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எங்கேயுமே கிடைக்காதனால அப்பாவு செட்டியாரில் தான் நாங்கள் செய்வோம். மதுரையில் இருக்க ஆர்எம்ஏ அப்பாவு செட்டியாரில் அங்கே நல்லாவே செஞ்சு கொடுத்தாங்க. நைன் ஒன் சிக்ஸ் தான்.
உங்களுக்கு உள்ளே பார்த்தாலே தெரியும், twenty two carat nine one six அவங்களோட சிம்பிள், ஹால்மார்க் சிம்பிள் எல்லாமே போட்டிருக்கும். ஆர்எம்ஏன்னு போட்டிருக்கும். ஸோ வந்து இது வந்து ஆறு வேல் வச்சுருக்கும். நல்ல வெயிட்டாக இருக்கும். ரெண்டு பவுனில் இருக்குது. ஸோ ஆறு வேல் வச்சுருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தெரியும், one two three four five six ஆறு வேல் வச்சுருக்கோம். உங்களுக்கு எப்படி பாருங்கள், one two three four five six ஆறு வேல். இந்த ரிங்கு வந்து செஞ்சு வாங்கினதுக்கப்புறம் அப்படியே கொண்டு போய் ஒவ்வொரு படையாக, ஏன்னா வருஷம் வருஷம் ஆறு படைக்கு போவாங்க. ஸோ ஒவ்வொரு படையும் போகும்போது முருகர் முருகர் சன்னதி அடியில் காலுக்கு அடியில் வச்சு அப்புறம் தான் அந்த ரிங்கை வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு போட்டாங்க. ஆறு படையில் ஆறாவது படை, சாரி வீட்டில் வச்சு போட்டால் ஆறாவது படையில் பழமுதிர்ச்சோலை தான் கடைசி படை. ஸோ அங்கே முடிச்சுட்டு அப்படியே ரிங்கை வந்து கோயிலில் வச்சு போட்டு வந்தாங்க. அப்படி தான் அந்த ரிங்கு. இதில் பார்த்தீங்கன்னா பவளம் வச்சுருந்தாங்க. இந்த இது இந்த இப்போ பிளாக்காக இருக்குது, அது ஃபுல்லாக உதிர்ந்துருச்சு. கரெக்டாக மூணு கோடு போட்டு ஒரு புள்ளி வச்சு அதில் ரெட் கலர் பவளம் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி தான் செஞ்சாங்க. பட் இப்போ இதெல்லாம் உதிர்ந்தனால இப்போ என்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. நான் ஒரு சீட்டு போட்டிருக்கேன். அந்த சீட்டில் வந்து நான் என்னோடய சீட்டோட டீட்டெயில் வந்து போட்டிருப்பேன், கோல்டு சீட்டு. அந்த இதுக்கு வந்து இந்த ரெண்டு பவுனை போட்டுட்டு அவருக்கு மூணு பவன் போட்டு அஞ்சு பவனில் வந்து ஆறு படை வேலு வச்சு நல்லா பெருசாக செஞ்சு கொடுக்கணும், நல்லா வெயிட்டாக அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. எனக்கு இது வேண்டாம், இது விழுந்துருச்சு, ஸோ அது மாதிரி எனக்கு செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க. நான் வந்து என்னோடய சீட்டு டீட்டெயில் வேணால் வீடியோ போட்டிருக்கேன், அந்த லிங்க் வேணால் கொடுத்துருக்கேன். எல்லாமே நான் கோல்டு ஷீட்டு போட்டு தான் எடுத்திருக்கேன்னு சொல்லி கூட ஒரு கோல்டு கலெக்ஷன் போட்டிருக்கேன். ஸோ நான் வந்து எல் எது எடுத்தாலுமே நாங்கள் சீட்டு போட்டு தான் எடுப்போம். இதுவும் அந்த மாதிரி தான் எடுத்தோம். மேற்கொண்டு வர அமௌண்ட் மட்டும் எப்படியாச்சும் பரட்டி எடுத்துருவோம். ஸோ இதுவும் வந்து அப்படி தான் எடுத்தது. இப்போ இது ரீசெண்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, எனக்கு அஞ்சு பவனில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அஞ்சு பவனில் வேணுன்றதுக்காக செய்ய போகிறோம். பட்டு இப்போ இல்லை, அந்த சீட்டு முடியும் போது இன்னும் அதுக்கு டைம் இருக்குது. இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலேயே இருக்குது. ஸோ அது முடிஞ்சோடனே அவர் கேட்டிருக்காரு, நான் முடியாதுன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கேன். பட் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவேன். இது வந்து ரெண்டு பவன் அவரோடது. செம்ம வெயிட்டாக இருக்கும். ஆறு படை வேலு வச்சு நல்லாவே இருக்கும். இந்த இது வந்து இதை எடுத்து இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும், மூணு மூணு வருஷம் இருக்கும் இது எடுத்து. ரீசெண்டாக தான் எடுத்தது, த்ரீ இயர்ஸ் தான் ஆகுது. பட் இந்த ரெட் கலர் பவளம் விழுந்தனால அவர் வேண்டாம் அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக மாற்றணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. மாற்றிடுவாங்க, நானே மாற்றி கொடுத்துருவேன். ஏன்னா கேட்டுட்டாங்க. அவங்க அந்தளவு ஆசைப்பட மாட்டாங்க ஆசைப்பட மாட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க கேட்டுட்டாங்க. ஸோ அதனாலே அவங்களுக்காக செய்யணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ வந்து இது அதே ஆறு படை வச்சு இதே சைஸில் தான் கொஞ்சம் தடிமனாக நல்லா ஸ்ட்ராங்காக செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அஞ்சு பவனில் கேட்டிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா பவளம் பவளம் தான் என்னோடய ஹஸ்பண்டோட ராசிக்கு போடணும். ஸோ வந்து இது பார்த்திங்கன்னா பியூர் பவளம். ஒவ்வொன்றும் பவளத்துலேயும் வந்து ரேட் வந்து இருக்குது. ஸோ இந்த கேரட் பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட். இதுக்கு கீழே ரேஞ்ச் இருக்குது, டூ தௌசண்ட் கிட்டே இருக்குது, அப்புறம் வந்து தௌசண்ட் கிட்டே இருக்குது, அப்புறம் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் கூட இருக்குது. பட் நாங்கள் வாங்க இவர் வாங்கினது வந்து த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் தான் அந்த பவளம் வாங்கினார். அங்கேயே வாங்கி அதை செலக்ட் பண்ணி இதுவும் செஞ்சது தான். இவர் போடுற ரிங் எல்லாமே செஞ்சு தான் போடுவார். பட் நம்ம தான் அப்படி போட முடியாது, ரெடிமேடாக எடுத்து கொடுத்துட்றாங்க. பட் என்கிட்ட எந்த ஒரு ரிங்கும் பார்த்தீங்கன்னா அரை பவன் கிட்ட இருக்காது, அந்த மாதிரி ரிங்கே இல்லை. ஏன்னா நான் வீட்டில் வந்து மோஸ்ட்லி ரிங் போட மாட்டேன், கழட்டி தான் வச்சுருப்பேன். அதனால எனக்கு தேவையும் இல்லை. இந்த வீட்டில் போடுன்னு சொல்லிட்டு தான் இதை எடுத்து கொடுத்தாங்க இந்த ரிங்கை.
பட் இதையும் நான் போடுறதே இல்லை. எனக்கு வீ வீட்டில் ரிங் போடுறதுக்கு அவ்வளோவா பிடிக்காது. எங்கேயாவது வெளில போனால் மட்டும்தான் நான் போடுவேன். ஸோ அதுக்கு மட்டும்தான் வச்சுக்கிறது. அதனால் ரிங்கில் நான் வந்து அவ்வளோவா போட மாட்டேன் காசு. இருந்தாலும் அவர் எனக்கு அரை பவனில் எடுத்து தரேன், உனக்கு கொஞ்சம் லூஸ் இருக்க மாதிரியே வீட்டில் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அவருக்கு ஆசைப்பட்டு செஞ்சால் ஓகே. பட் இது வந்து பவளம். இது வந்து போட சொன்னனால இந்த மாதிரி மாடலில் வேணும்னு சொல்லிட்டு இது ஒரு இது செஞ்சாங்க. இது பார்த்திங்கன்னா ஒன்றரை பவன். இந்த இந்த ரிங் வந்து ஒன்றரை பவன். இதுவும் சீட்டு போட்டு எடுத்தது தான். இதுவும் இப்போ ரீசெண்டாக எடுத்தது தான். பட் இதுதான் ரெகுலராக போடுவாங்க. இந்த ரிங் வந்து அடகு வச்சாலும் நான் கூட அமௌண்ட்டு சேர்த்து வச்சதில் கூட கொடுக்கவே மாட்டேன் அவருக்கு. பட் இந்த ரிங் அடகு வச்சிருந்தப்போ அவர் போடணுன்றக்காக அந்த அமௌண்ட்டை கொடுத்து நான் தான் அந்த ரிங்கை திருப்பி கொடுத்தேன். ஸோ வந்து இந்த ரிங் வந்து ரெகுலராக போடுவாங்க. இது வந்து போட மாட்டாங்க. இதுவும் வீட்டில் தான் இருக்குது. இதுவும் போட மாட்டாங்க, இதுவும் போட மாட்டாங்க. ஏதாச்சுன்னா ஒரு இது வெளியில் போகணும் அப்படின்னா போட்டுப்பாங்க. இந்த ரிங் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சோவி. இது வந்து என்னென்னா திருப்பதியில் கொடுத்தது. இது வந்து எப்படின்னா சிவன் இருக்க மாதிரி ஒரு இது இருக்கும், லிங்கம் இருக்க மாதிரி இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலரில் தெரியுதா, அது சொல்லி கொடுத்தாங்க. பட் இது வந்து ரொம்ப ரேராக கிடைக்காது. இதுவும் அப்பாவு செட்டியாரில் செஞ்சது தான் நாங்கள். இதில் உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உடையாமல் அப்படியே செஞ்சு கொடுக்கணும். இதை வந்து என்ன சைஸில் அந்த சோவி கொடுத்தாங்களோ அதே சைஸில் அதை வந்து கட் பண்ண முடியாது. ஏன்னா கட் பண்ணால் அப்படியே உதிர்ந்துரும். ஸோ அதை வந்து அப்படியே வச்சு செய்யணும். ஸோ இது வந்து செய்கிற ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அப்பாவு செட்டியார் தான் கொடுப்போம். இதுவும் ஒன்றரை பவன் தான். இந்த இந்த சோவி வந்து திருப்பதியில் கொடுத்தது. இதை நாங்கள் செய்ய கொடுக்கும்போது இதில் செய்யலாமா அப்படி இப்படின்லாம் அந்த அப்பாவு செட்டியார் கடை ஓனரே கேட்டார். அப்புறம் போய் அவங்க ஒய்ஃப் கிட்டே கேட்டிருப்பாங்க போல், இந்த மாதிரி கொடுத்து செஞ்சுருக்காங்க, இதை போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கிடைக்கிறதே பெரிய விஷயம், அவருக்கு எங்கே கிடச்சிச்சு அப்படின்லாம் கேட்டிருக்காங்க அவங்க ஒய்ஃபு. அப்போ நாங்கள் செஞ்சு வாங்கும்போது அவர் அவ்வளோ பெருமையாக சொன்னார் இதோட வேல்யூவை பற்றி. இதெல்லாம் இப்போ கிடைக்கிறதே இல்லைங்க, உங்களுக்கு எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது வந்து கிடைக்காது. இது கிடச்சனால இதை வந்து நான் கூட சொன்னேன், என்னங்க இப்படி இது எப்படிங்க செஞ்சுருவாங்களா என்னன்னு சொல்லி சொன்னேன். பட் அவங்க நல்லாவே செஞ்சு கொடுத்துட்டாங்க. இதுவும் ஒன்றரை பவன் தான். இது இந்த மாதிரி மாடலில் இருக்கும். ஸோ அவர் வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னோடது ஃபுல்லாமே இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அவர் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னோடது டோட்டல் பார்த்தீங்கன்னா ஒன்றரை பவன் கிட்ட தான் வரும். இவர் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பவன் பார்த்தீங்க, ஒரு ரிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு பவன். ஸோ ரெண்டு பவன், இது ஒன்றரை பவன், இது ஒன்றரை பவன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு பவன், அஞ்சு பவன் ரிங் வச்சுருக்காங்க. பட் என்கிட்ட இருக்கிறது இதுதான். நான் அவர்கிட்ட நிறைய டைம் சொல்லுவேன், நீ இத்தனை ரிங் வச்சுருக்க அப்படின்னு என்னைய கலாய்ப்பாங்க. பட் நான் எல்லாம் சேர்த்தா கூட உங்களோட ஒரு ரிங்குக்கு ஈடாகாது அப்படின்னு சொல்லுவேன். அதனால தான் இப்போ ரீசெண்டாக சொல்லிகிட்டு இருக்காங்க, உனக்கு நான் ஒரு அரை பவன் கிட்ட எடுத்து தரேன் நல்லா ஸ்ட்ராங்காக அப்படின்னாங்க. எங்கள் அரை பவன் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக, நீங்கள் இந்த ரெண்டு பவனை போட்டுகிட்டே அஞ்சு பவன் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. பட் வந்து அவங்கள வந்து நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி போட்டால் தான் நல்லாவும் இருக்கும். பாய்ஸை பொறுத்தவரையும் நல்லா தடிமனாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் அதில் வந்து தலையிடலை.
அவங்க ரீசெண்டாக எதுவுமே கோல்டில் வந்து கேட்கவே மாட்டாங்க. ஒவ்வொன்றுமே நான் தான் அவருக்கு பார்த்து செய்வேன். இந்த ரிங்லேருந்து அவருக்கு ஒரு கை செயின் எடுத்தது மூணு பவனில் கை செயின் எடுத்திருக்கேன், அதுவும் நான் தான் எடுத்து கொடுத்தேன். அஞ்சு பவனில் ஒன்று செயின் எடுத்தேன், அதுவும் நான் தான் எடுத்து கொடுத்தேன். இதெல்லாம் வந்து சீட்டு போட்டு எனக்கு எடுக்கணும்னு நினைப்பேன். கடைசியில் அவருக்கு பார்த்து அவர் சொல்லுவார், இது நல்லா இருக்கா எனக்கு அப்படின்னு கேட்பாங்க. டக்குன்னு மனசு அந்த இடத்துலயே மாறிடும், உடனே எடுத்து கொடுத்துருவேன். எனக்கு யோசிக்கவே மாட்டேன். அப்படி தான் நான் அவருக்கு எல்லாமே செஞ்சுருக்கேன். ஆக்சுவலாக இது மட்டும்தான் அவங்க ரீசெண்டாக வேலில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு செஞ்சாங்க. பட் இது வந்து கொஞ்சம் அந்த ஸ்டோன்லாம் விழுந்தனால அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. ஸோ அதனால ஸ்டோன் வச்சு நல்லா ஒர்க் வச்சு செய்யணும் அப்படின்ற ரீசனுக்காக தான் அஞ்சு பவுனுக்கு மாற்ற போகிறோம். பட் கண்டிப்பாக ரீசெண்டாக மாற்றிடுவேன் நான். மாற்றணுன்னா நான் அதோட வீடியோவும் போடுறேன், நீங்கள் இதையும் பாருங்கள். இதுக்கும் அதுக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. இது ரெண்டுக்குமே நல்ல வெயிட்டுங்க. அந்த ரிங்கு செம்ம வெயிட்டு. இது கூட அந்தளவு வெயிட் தெரியாது. இந்த ரிங்கெலாம் அவ்வளோ வெயிட் தெரியாது. இந்த ரிங்கும் அந்தளவு வெயிட் தெரியாது. இது ரெண்டும் சேர்ந்து மூணு பவன். இது ஒன்றரை பவன், இது ஒன்றரை பவன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட கோல்டு ரிங் கலெக்ஷன். இது என்னோடய ஹஸ்பண்டோடது, இது ஃபுல்லாக ஹஸ்பண்டோடது, இதுதான் என்னோடது. என்னோடதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நெளிஞ்சிருக்கு. இந்த ரிங்லாம் ஆக்சுவலாக எனக்கு பத்த மாட்டுது. இப்போ ரீசெண்டாக இந்த ரிங் பத்தவே மாட்டுது. இந்த ரிங் வந்து நான் என்னோடய ஃபஸ்ட்டு பொண்ணு கொடுக்குறேன், அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருக்குது, அப்படி தான் போடணும். பட் இருந்தாலும் அது கொஞ்சம் லூஸாக இருக்கனால அப்படியே வச்சுட்டேன். பட் இந்த ரிங்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கு, இந்த ரிங்கு, அப்புறம் இது, இந்த மூணுமே வந்து பாப்பா கொடுத்துடலான்னு வச்சுருக்கேன். நல்லாவே இருக்குது. அந்த நெளிவு மட்டும் எடுத்துட்டேன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா என்னோடய பேரும் வந்து எஸ்ஸில் தான் ஆரம்பிக்கும். ஸோ எஸ்ன்ற இன்சியல் பாப்பாவுக்கும் போகலாம். நான் யூஸ் பண்ணிட்டு அப்பாவை நினச்சிப்பேன், என் பொண்ணு யூஸ் பண்ணால் அவள் என்னைய நினச்சிக்கிட்டுன்றதுக்காக இந்த ரிங்கெலாம் மாற்ற மாட்டேன். பட் இதில் இருக்க எந்த ரிங்குமே நான் மாற்ற மாட்டேன். இது மட்டும் தான் நாங்கள் மாற்ற போகிறோம். இதை மாற்றிட்டு மட்டும் அஞ்சு பவுனில் எடுக்கணும் அந்த ஐடியாவில் இருக்குது. நான் என்னோடய ரிங்கை எதுவுமே மாற்ற மாட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் டைட் ஆயிடுச்சுனாலும் அடுத்து என் பொண்ணுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால நான் மாற்றுறதில்ல. ஸோ இதுதான் என்னோடய ரிங் கலெக்ஷன். இந்த ரிங்கை மாற்றுறதுக்கு என்ன ஐடியா அப்படின்றதையும் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஏன்னா எங்கள் அஞ்சு பவுன்லலாம் போடணுமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுவீங்க. பட் வந்து ஒருத்தவங்க ஆசைப்பட்டு அவங்க எது தங்கத்தையே விரும்பாதவங்க ஆசைப்பட்டு கேட்கும்போது நான் சீட்டு போட்டிருக்கேன், அதனால தான் நான் மாற்றி கொடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். நான் அவர்கிட்ட முடியாது முடியாதுன்னு தான் இன்ன வரையுமே சொல்லிகிட்ருக்கேன். பட் கண்டிப்பாக மாற்றி கொடுத்துருவேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னென்னு கே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரிங் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடது என் ஹஸ்பண்டோட ரிங் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து எந்த மாதிரி மா இது வந்து இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். பட் இது எங்களுக்கு தெரியல, திருப்பதியில் கிடச்சிச்சு. அவர் ஏதோ சொன்னார், எனக்கு அந்தளவுக்கு புரியலை. பட் உங்களுக்கு நல்லா தெளிவாக இதை பற்றி, இந்த ரிங்கை பற்றி, இந்த சோவியை பற்றி ஏதாச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.